முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பழமுதிர்ச்சோலை திருப்புகழ், பெண்மாயை நீங்க சிவகதி அடைய பாட வேண்டிய திருப்புகழ். வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமாய் தொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியோடும் அந்தமாகிய நலன்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆனதனி மாந்திர ரூபநிலை கண்டு தாடுமயில் என்று தனியேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கண்டு நாடிலம் அலைந்து திரியேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுயேனே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சூரகுலம் என்று வாகையோடு சென்று சோலை மலை நின்ற பெருமானே. முருகாச்சரணம்.